மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருகிலுள்ள அவனியாபுரம் தனியார் மண்டபத்தில் நுகர் பொருள் மொத்த வியாபாரிகள் சங்க எழுபதாவது ஆண்டு விழா குற்றாலிங்கம் தலைமையிலும், முன்னிலை செயலாளர் மோகன், பொருளாளர் இளங்கோவன், மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன், திருநெல்வேலி அதிபர் பத்ஹுர்ரப்பானி, தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கம் தலைவர் எஸ். வி. எஸ். வேல் சங்கர் ஆகியோர் தலைமையிலும் சிறப்பாக நடைபெற்றது. உடன் பால்ராஜ், மாதவன், மீனாட்சி சுந்தரேஸ் மற்றும் பலர் உள்ளனர்.
உண்மையா செய்ய தெரியாதவங்க தான் தொழிலுக்கு வருவாங்க. ஒரு ஈவு இரக்கம் இல்லாதவர்கள் தான் தொழிலுக்கு வருவாங்க. அப்ப வழி விட்டு நம்ம வந்து தொழிலுக்கு வழி விட்டு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நாலு பேர்ல நம்ம ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.